வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகுள்ளதா. இபிஎஸ்க்கு அதிர்ச்சியா? திமுக பக்கம் தாவியா தேமுதிக? பிரேமலதா எடுத்த திடீர் முடிவு யாரும் எதிர்பார்க்காத தான். வாங்க வீடியோவை உருவாக்கலாம். அதாவது தமிழகத்தில் நிலவக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல் தான் இன்னும் சில மாதங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகள் எல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறதா. அந்த வகையில் தான் திமுக கூட்டணி என்பது தமிழகத்தில் ஒரு வலுவான கூட்டணியாக அமைந்த நிலையில் தான் பார்க்கப்படுகிறதா. திமுக கூட்டணி என்பது ஒரு வலு சேர்க்கும் வகையில் தான் அதற்கான வேலைகள் எல்லாம் ஸ்டாலின் அவர்கள் செய்து வருகிறார். அதாவது திமுகவில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் போன்ற கட்சி, பெரிய பெரிய கட்சிகள் எல்லாம் இணைந்துள்ள நிலையில்தான் தற்பொழுது ஒரு புதிய கட்சி ஒன்று இணையதாக தகவல் வெளியாகியுள்ளதாம். தேமுதிக தான் என்ற கட்சிகள் பெயர் அடிபட்டு வருகிறது. இதனால் தான் தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு சீர்திருத்தம் தொடர்பான அனைத்து கட்சி கூட்டத்தையும் சமீபத்தில் திமுக நடத்திய போது கூட அந்த கூட்டத்தில் தேமுதிக பங்கேற்று தமிழக அரசியல் அரங்கத்தை ஒரு விவாதத்தையே கிளப்பியிருந்ததா. அதாவது வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு கூட்டணியை கண்டிப்பாக தேமுதிக இதுவரை அறிவிக்காத நிலையில்தான் திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வந்ததாக போதிலும் அதிமுகவுடன் தொடர்ந்து ரகசிய பேச்சுவார்த்தையும் நடத்தி வருகிறதா. அதாவது அதிமுகவுடன் போன நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு எம்பி சீட் தருவதாக கூறிய நிலையில்தான் அவர்களிடம் அதிருப்தியில் இருந்த தேமுதிக தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் மீது அதிருப்தியில் இருந்துதான் இப்பொழுது திமுக அவர் சேர வாய்ப்பிருப்பதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. அதாவது திமுக கூட்டிய கூட்டத்தில் கலந்து கொண்ட நோக்கம் என்னவென்றால் தேமுதிக இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தையில் தங்கள் கூட்டணி கோரிக்கைகளை இன்னும் அதிகமாகவே உயர்த்திக் கொள்ள வேண்டும் என்றுதான் அரசியல் கூறுகிறதா. அதாவது தேமுதிக திமுகவுடன் கூட்டணி வைத்தால் கண்டிப்பாக தேமுதிகவின் தொகுதி பங்கீடு என்பது அதிகமான எண்ணிக்கையில் தான் இருக்கும் நிலையில் அரசியல் வியூகங்கள் வகுக்கிறதா. அதாவது தேர்தல் இருக்கும் சமயத்தில் தேமுதிகவின் இந்த ஒரு சாமர்த்தியான நகர்வு என்பது அதிமுக தலைமைக்கு ஒரு புதிய சவாலாக ஏற்படுத்தியுள்ளதா. தேமுதிகவை பொறுத்தவரை தங்கள் கூட்டணிக்குள் எப்படி இழுப்பது என்று அதிமுக தலைமை தற்போது தீவிர ஆலோசனை நடத்தி வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளதா. அதாவது தேமுதிக எந்த பக்கம் செல்வது என்று தெரியாமல் குழப்பமான மனநிலையில் உள்ளதாம். அதாவது கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது இன்னும் ஒரு எட்டப்படாத நிலையில்தான் பரபரப்பையும் ஏற்படுத்துகிறதா. அதாவது தேமுதிக கண்டிப்பாக அதிமுகவுடன் கூட்டணி வைக்க அதிக வாய்ப்பில்லையாம். திமுக பக்கம்தான் அவர்கள் அதிக கூட்டணி வைக்க வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறதா. இதனைத் தொடர்ந்தான் தேமுதிக தலைவரான பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அதாவது ஜனவரி 9 கடல் விளக்கு மாநாட்டில்தான் நாங்கள் யாருடன் கூட்டணி என்பதை கண்டிப்பாக அறிவிப்போம் என்ற நிலையில்தான் அவரது பேச்சுக்கள் இருந்ததாம். இதனைத் தொடர்ந்தான் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக தேமுதிக திமுகவுடன் கண்டிப்பாக கூட்டணி வைக்கும் நிலைப்பாட்டில்தான் பேச்சுவார்த்தை எல்லாம் அதற்கான வேலைகள் எல்லாம் செய்து வருவதாக கூறப்படுகிறதா. அதாவது திமுகவினர் கூட்டணி வைத்தால் கண்டிப்பாக தேமுதிக இந்த வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அதிக தொகுதி பங்கீடு கேட்பது என்பது கண்டிப்பாக அதிகமாக இருக்கும் நிலையில் தான் பார்க்கப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.